ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம்ல. ஒரு பாட்டி தான் இது வரைக்கும் தத்து எடுத்திருக்கோம். அவங்களுக்கு மாதம் மாதம் கரெக்டாக ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் வீடியோ தான் நான் எடுத்து போடுறதில்ல, ஏன்னா நான் கொடுத்து விட்டுருவேன். ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் வந்தேன். இந்த மாதம் சரி அவங்கள நேரில் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். வந்து பார்த்தா மேலே வீடு போட்டிருந்தாங்க, அது இடிஞ்சிச்சாமா. இப்போ கீழே தான் ஷெட்டு போட்டிருக்காங்க. அவங்க நிறைய ஹெல்ப் கேட்குறாங்க. சரி, முடிஞ்ச வரைக்கும் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வோம்.
ஆகஸ்ட் மாதம் நாலாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது போன ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அங்கே போகும்போது மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. எப்படியாவது சரி இன்றைக்கு இந்த மாதம் அவங்கள போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி போயிட்டேன். பன்னெண்டு மணி செம வெயிலாக தான் இருந்தது. அப்போ தான் பார்த்தேன் அவங்க ஷெட்டு வந்து கீழே வந்து போட்டிருந்தாங்க. முதல்ல மேலே இருந்தது, கீழே போட்டிருந்தாங்க. முதல்ல இருந்தே வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், என் அயலான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு பாட்டியை தத்தெடுத்து மாதம் மாதம் அவங்களுக்கான க்ரோசரிஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
இப்போ நான் இப்போ அப்போ ஷூ போட முடியலையா உங்களுக்கு?
ஆ, அந்த ஷூ கைண்டி கைண்டி ஊந்துருது.
ஓ, இப்போ நீங்கள் க எப்படி துணி வச்சு கட்டி வச்சிருக்கீங்களா?
துணி வச்சு கட்டி வச்சுக்கிறேன்.
ஓ,
ஒரு காலில் நிற்கிறோமா, அந்த ஒரு கால் தான் நிற்க முடியல.
அப்போ ஒரு கால் நிற்கிற காலுக்கு போட்டுக்கிற வேண்டியது தானே?
அதே அது கைண்டிக்குதுமா.
கலண்டுக்கிருச்சு, பெருசா இருக்கா?
ஆ, போ சைக்கிளில் போகும்போது போயினே இருக்கிற சைக்கிள் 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 சைக்கிள்ன்ற கட்டி ஷூ எடுங்க ரோட்டில், மெயின் ரோட்டில் கீழே கைண்டிடுது, டைட்டாக இல்லை.
ஆ, கீழே விழுந்துருதா? ஆ, அப்படியா?
ஆ அது ஆ
லூ லூஸா இருக்கா? அப்போ இதோட சின்ன சைஸ். இது என்ன சைஸ் வாங்க? இது அஞ்சா? அப்போ நாலாவது நம்பர் வாங்கினா கரெக்டாக இருக்குமா இருக்கும்.
ஆமாம், ரொம்ப அப்படியே கைண்டி ஊதுச்சு. பஸ்ஸு நான் பஸ் நல்லா பஸ்கார நிற்க வச்சுட்டு அப்புறம் இறங்கி எடுத்தேன் செருப்பை.
சரி, ஓகே. அப்படியா? அப்போ நான் நாலா நாலாம் நம்பர் வாங்கிட்டு வரேன்.
ஏன்னா ரொம்ப ரொம்ப
ஓகேயா?
சரி அம்மா.
ம், சரி, ஓகே. இப்போ இதில் அரிசி இருக்குது, இதில் சோப்பு ஐட்டங்கள் இருக்குது. ஓகேயா? இதில் பருப்பு ஐட்டங்கள் எல்லாம், மசாலா, பருப்பு எல்லாம், எண்ணெய் எல்லாமே இதில் இருக்குது. சரியா? பூண்டு எல்லாமே வாங்கி வச்சிருக்கு.
சரி அம்மா.
ம், காஃபி பவுடர், புளி, பருப்பு எல்லாம் இருக்கு.
முதல்ல ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா அவங்க ஒவ்வொரு தேவையாக கொஞ்சம் கூட கூட கேட்க கேட்க எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதம்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுபா அப்படி வந்தது. நம்மளால் கொடுக்க முடியும், ஒருத்தருக்கு அந்த மாதிரி உதவிகள் கொடுக்க முடியும். தொடர்ந்து இன்னுமே நம்ம அதிகப்படுத்துவோம்.
ஓ, சரி சரி, ஓகே. அடுத்து அது நாட்டு சக்கரை வாங்கி தரட்டா? நாட்டு சக்கரை வாங்கி தரேன்.
ஆ இல்லை, ஆ நான் சரி வந்தாங்கம்மா.
சரியா?
சரிங்க.
ம், எடுத்து எலி கடிக்காம பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆ, இங்கே தான் கீழே வந்துட்டோம்மா.
ஓகே?
இல்லை, அதனால இதில் இருக்கிறேன்.
ஓ, சரி சரி.
ஆனால் வெயில இருக்க முடியல.
இதில் அப்படியே போட்டு.
மரத்தடியில் உட்காந்துங்க.
உட்காந்துக்கிருவீங்க.
உங்களை பார்த்து எங்கள் வீட்டு நேற்று உட்காந்து இங்கே நடந்து வர முடியாது.
அப்படியா? ஓ
நடந்து ஒரு தடவை வந்து கால் கொப்புச்சு, அது ஒரு சிலு வச்சிருச்சு.
ஓ சரி ஓ சரி சரி.
சுகருக்காரங்களுக்கு அது நடக்கக்கூடாது.
ம் ம்
எனக்கு நட கையை வச்சு நடக்க முடியாது.
அப்புறம் வந்து அவங்களுக்கு ஷூ வாங்கி கேட்டிருந்தாங்க. அந்த ஷூ ஒன்று நான் நானே வாங்கி கொடுத்தேன். சரி அவங்க கால் சைஸை பார்த்துட்டு சரி ஃபைவ் கரெக்டாக இருக்கும்னு நினச்சேன், அது பெருசாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய பேசுவாங்க. போனால் மினிமம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரமாவது அங்கே ஸ்பெண்ட் பண்ணுவேன் நான் எப்போவுமே. மோஸ்ட்லி ஈவினிங் போவேன். அன்றைக்கு மத்தியானம் போனேன். ஏன்னா ஈவினிங்கும் வேறு வேலை இருந்தது. சண்டே எப்படி தள்ளி தள்ளி போய் தான் ஒரு மூணு மாதமாக அவங்கள போய் நான் பார்க்கல. க்ரோசரி மட்டும் கொடுத்து விட்டுருவேன், அவ்வளோதான். அதனால் போய் பார்க்கலையா, சரி ஓகே ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடுவோம், பார்த்தா நமக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், அவங்களுக்கும் மனசு கொஞ்சம் விட்டு பேசின மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். போயிட்டு அவங்க பல உதவிகளை கேட்டாங்க. ஒரு ஒன்று ஒன்றாவது கேட்டுகிட்டு இருந்தாங்க. அதில் எதெல்லாம் பாசிபிலிட்டிஸோ அதெல்லாம் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் செய்வோம். சின்ன சின்ன உதவிகள் தான். மற்றபடி ஏன் இந்த இடமெல்லாம் மியூட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அவங்க வந்து அவங்க ஃபேமிலி ஸ்டோரிஸையும் சொல்லுவாங்க. அவங்க சொல்லும்போது ஒரு எமோஷ்னலாக எல்லாத்தையும் பேசுவாங்க. அதனால் வந்து அதை மியூட் பண்ணிடுவேன். ஏன்னா அதனால தான் வந்து நான் பேசியிருக்குது சும்மா காமனாக பேசியிருக்கிறதெல்லாம் அதில் இருக்கும். மற்றபடி அவங்ககிட்ட ஒரு ஒரு மணி நேரம் பேசணும் அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பேசும்போது அதை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக தான் இதை காமிச்சிருக்கேன். நீங்களுமே உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது இந்த மாதிரி ஒரு பாட்டி தாத்தா படுக்கையில் இருக்காங்க, இப்போ இந்த அம்மாவால் நடக்கலாம் முடியாது. கால் நீங்கள் மொதல் வீடியோலேயே கிளியராக காமிச்சிருப்பேன். அவங்க காலெல்லாம் மரத்து போய் அந்த மழையோட வந்து அவங்க கால் வந்து அழுகி போயிருச்சு. அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி இப்போ அவங்களால நடக்க முடியாது. பார்த்துருப்பீங்களா, ஃபஸ்ட்டு நான் போகும்போது அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. சைக்கிளில் இறங்கி காலை துணியை வச்சு கட்டி வச்சுருந்தாங்க. நான் ஷூ வாங்கி கொடுத்தது பெருசாகிட்டு அப்படின்னாங்க. சரி ஓகே இனிமேல் நம்ம திரும்ப வந்து வேறு ஷூ வந்து பெல்ட் வச்சு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அவங்கள கூட்டிகிட்டு போய் வாங்க முடியாது இல்லையா, நான் ஜஸ்ட்டு சும்மா ஒரு அளவு எடுத்துகிட்டு வந்தேன். போன தடவை சரி நானாக கெஸ் பண்ணிட்டு வந்தேன், சரி இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதனால் அது வந்து க சைக்கிளில் போகும்போது உருவி கீழே விழுந்துருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வெயில் தான், செம ஹெவி வெயில் தான். இப்போ இந்த ஷெட்டையே பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் ரினியூ பண்ணி கொடுக்கலாமா அப்படின்லாம் கூட யோசித்தேன். ஆனால் வந்து அவங்க சொல்லும்போது என்னென்னா, நான் போயிட்டேன் அப்படின்னா வந்து எல்லா பொருளையும் தூக்கிட்டு போயிடுறாங்க, இந்த ஷெட்டெல்லாம் பிச்சு போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நம்ம செய்கிற உதவி வந்து அது வீணாக போயிடுமோ அப்படின்ற மாதிரி தான் சில விஷயங்களை யோசிக்க வேண்டியது இருக்குது.
சொல்லு, செய்து தரேன் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, நானே உங்களுக்கு நாலாம் நம்பர்ல இப்படி போடுறது மாதிரி சேர்த்து இருக்கிறது பார்த்து வாங்கிட்டு வாரேன்.
ஆ சரிம்மா,
சரி ஓகே வாங்கியாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா இங்கே ஏதோ சும்மா காலில் போட்டுட்டு உட்கார்றதை யூஸ் பண்ணிக்கோங்க.
சரி சரி.
நான் ஒரு ஏன்னா ஒரு கால் போட முடிஞ்சாலும் ஒரு காலுக்கு போட்டுப்பீங்கல்ல.
சர்ச்சைக்கு போகலாமா?
ஆ அதெல்லாம் போகலாமா? அவங்கள பார்த்ததே எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? ஏன்னா
அவங்களுக்கு இப்போ அரிசி சாமான்லாம் கொடுத்தா கூட அதை பொங்கி கொடுக்குறதுக்கு வந்து கரெக்டாக வந்து க அந்த அவங்க வீட்டுக்காரர் செய்வாரான்னு பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் செய்ய மாட்டாங்க. அப்போது வந்து நான் பட்னியாக தான் இருப்பேன் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க அதுலேயும் கேட்டது பார்த்திங்கன்னா எனக்கு அதுவே கஷ்டமாயிட்டு, எனக்கு ஒரு நாள் ஒரு சிக்கன் பிரியாணி கொண்டு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே இந்த ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி சொன்னேன்.
ஏன்னா இந்த செய் எனக்கு செய்வேன் வீட்டில். அந்த டைமில் வந்து நம்ம சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக கொண்டு கொடுக்கணும். எனக்கு என்னையை பொறுத்தளவுக்கு நான் ஒரு வேலையை செய்கிறா இருந்தால் அந்த வேலையை உடனே ஓகே சொல்லிடுவேன். சரி ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு கொடுத்து விடலான்னு இருக்கேன். ஏன்னா சின்ன இதுக்கு முன்னே ஒரு நேரம் சப்பாத்தி கேட்டாங்க, செஞ்சு கொண்டு கொடுத்துட்டு வந்தேன். இந்த மாதிரி சின்ன சின்ன இது ஆசைகளும் இருக்கும்.
ஆனா உங்க முகம் இவ்வளோ கலையாயிட்டு தெரியுமா? நான் உங்களை முதல்ல பார்த்ததுக்கு ஆ
நான் எப்படி எல்லாம் வந்து நான் ஆசீர்வதித்து போகிறாங்க எல்லாரும்.
ஆ, அதுதான் அந்த ஆசீர்வாதம் தான்.
அவங்களுக்கு எவ்வளோ நேரம் பேசினாலும் விட மாட்டாங்க. நான் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு சொன்னாலும் கையை பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. மூச்சு விடாமல் பேசிகிட்டு இருப்பாங்க. நான் கேட்குறதுக்கு ரெடியாக தான் போவேன். எனக்கு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் வந்து திரும்ப நான் சமைக்கணும் இல்லையா, பன்னெண்டு பன்னெண்டரை ஆயிடுச்சு அங்கேயே. அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு வந்து இவங்க எல்லாம், ஏன்னா காலையில் அஞ்சரைக்கு எழும்பி கிளம்பி சர்ச்சுக்கு போனதோட சரி, இன்னும் வீட்டில் வேலைகள் எதுவுமே பார்க்கல. சரி அவங்கள பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லி தான் போயிருந்தேன்.
சாப்பிட்றாங்க.
ம், அது கோ கோதுமை வாங்கினா இல்லையோ? அடுத்த மாசம் கோதுமை மாவும் தாரேன் உங்களுக்கு.
அதே கோதுமை மாவு வாங்கி தோசை சுடுவேன்.
ஆ ஆ ஆ.
தோசை கல் இருந்தது எல்லாம் நான் ஆற்றி கூட சாமான்லாம் வாரி போட்டுக்கிறாங்க.
ம். ஓ சரி சரி, அப்படியா?
கொட்டை சாஞ்சி போச்சு. நான் அழகாக தவா வாங்கி வச்சிருந்தேன்.
ம், எல்லாம் இல்லை, ஒரு பொருளும் இல்லை.
எல்லாம் ஒரு பொருள் இல்லை. ஏதோ நல்லா ஆக்குற குண்டா ரெண்டு குண்டா விட்டு போய்க்கிறாங்க.
ம்,
ஏன்னா ஆள் இல்லைன்னா இவங்க எல்லாம் மேலே ஏறிடுவாங்க, யாரும் கேட்க முடியாது.
அப்படியா? எல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க என்ன? ம், வீடே இல்லையே உங்களுக்கு. கதவு வாசல் இருந்தா தானே பூட்டி போட்டு போக முடியும்.
எல்லாம் இருந்தா கூட இங்கே வந்து போன தோசை இப்போதான் வாங்க முந்நூற்றி ஐம்பது ரூபா வாங்க தோசை.
ம் ம்
ஏன்னா சப்பாத்தி சுட்டு என்ன இப்போ வந்து சுகரு கம்மியாக இருக்குது, ஜாஸ்தியாகுது, சப்பாத்தி சுட்டு சாப்பிட்றாங்க.
ம் ம்
அம்மா எங்கேயும் போகாதண்ணா, இங்கேயே இரு,
ஆ
ம்
எங்கேயும் போகாத,
ஆ
ம்
வெயில்
ஆ சரி
ம் ம் ம்
சொல்லிட்டு போகிறேன்னா வரட்டுமா?
சரி ஆ போயிட்டா.
ம் போயிட்டு வாங்க. ம் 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 ம்.
ஏன்னா அவர் இல்லைன்னா சாப்பாடு சுட்டு நேற்று சாப்பாடு வச்சு சாம்பார் வச்சு சாப்பிட்டோம்.
இன்னைக்கு கோயிலில் சாப்பாடு போடுவாங்களா இல்லையா?
அரிசி அரைக்கல. கோயிலில் சாப்பாடு எல்லாம் இல்லை வாங்கலம்மா. பூ அந்த பூ வாங்கின நடுவில் நான் போய் வாங்க முடியாதுல்ல.
இந்த கஞ்சி மட்டும்தானா? ஓ ஓ ஓ ஓ சரி சரி, ஓகே ஓகே.
ஏன்னா பசிக்கு இந்த பூ வாங்கி கொடுத்தேன், அதுவும் இப்போ இருந்தால் தான் வாங்க முடியும்.
ம் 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 ஆமாம்.
இந்த வேலைக்கு போகல, வேலை கிடையாது.
ம் ம்
நான் பசங்களை யாருமே வற்புறுத்தி ஒரு ரூபாய் கொடுங்கன்னு கேட்கறது கிடையாது. நேற்று கூட டாக்டர் திட்டுறாங்க, நீ வந்து கவலைப்படக்கூடாதுன்றாங்க.
ம்.
எனக்கு வந்து கவலை என்னன்னா, நான் ரொம்ப விற்கிற ஒரு தோசை சுட்டு கொடுக்கணும்.
நீங்க அப்படி ம் நீங்க ஆளக்கூடாது.
என்னையை பொறுத்தளவுக்கு ஒருத்தருக்கு நம்ம காசு கொடுக்குறோம், அல்லது சாப்பாடு கொடுக்குறோம், அல்லது சாப்பாட்டுக்கான பொருள் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து எல்லாராலையும் முடியும். அப்படி போகிற வழியில் நம்ம இருக்கிறவங்களுக்கு நான் பத்து பேருக்கு சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு கூட நம்ம போயிடுவோம் கொடுக்கணும்னு நினச்சா. ஆனால் அவங்களுக்கு நம்ம ஒரு நேரத்தை கொடுக்குறோம் பாருங்க, அந்த நேரத்துக்கு விலையே கிடையாது. அப்படி தான் சொல்லுவேன். நான் இப்போ அங்கே ஒரு மணி நேரம் இருந்திருப்பேன். ஒரு பன்னெண்டு மணிக்கு போயிட்டு திரும்ப வர்றதுக்கு எனக்கு ஒரு மணி ஆயிடுச்சு தான். நான் நினச்சிட்டு போனது ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் இருந்துட்டு வந்துடலாம், அரை மணி நேரத்துக்குள்ளே வீட்டுக்கு வந்துடலாம், வேலையை ஆரம்பிக்க கரெக்டாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அங்கேயே ஒன்றாச்சு. ஆனால் அந்த ஒரு மணி நேரம் வந்து கடவுள் வந்து எனக்கு பல மடங்காக தருவார். அதுதான் உண்மை.
ஓகே சரி, போயிட்டு வரேன். போய் இனிமே சமைச்சு கொடுக்க நேரம்.
ஆ சரியம்மா சரியம்மா சரியம்மா, நன்றிம்மா.
ஓகே சரிம்மா, ஓகேம்மா, ஓகே ஓகேம்மா, ஓகேம்மா, ஓகே.
என் தாய் எங்கள் அக்கா நல்லா என் பிள்ளையப்பா.
அவங்க நிறைய ஹெல்ப் கேட்குறாங்க. சரி, முடிஞ்ச வரைக்கும் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வோம். அம்மாவை பார்த்துட்டு வந்துட்டேன். அவங்க இன்னும் சாப்பிடலை. சாப்
கொடுத்துட்டு வெளியில் வரும்போதே ஒரு மனநிறைவு இருக்கும், முழுமையான மனநிறைவு இருக்கும். நீங்களும் ஹெல்ப் பண்ணி பாருங்கள், அதை அனுபவிப்பீங்க.
உங்களுக்கும் யாருக்காவது உதவி செய்யணும்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் இருக்க யாருக்காவது இந்த மாதிரி ஒரு வயசான இருக்கிறவங்கள எடுத்து தத்து எடுத்து நீங்கள் மாதம் மாதம் ஹெல்ப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த பணி செய்கிறதுக்கு உங்களுடைய சப்போர்ட் தான் காரணம். சேனல் இதே மாதிரியே க்ரோ ஆச்சுன்னா இந்த வருஷம் கண்டிப்பாக கூட ரெண்டு மூணு பாட்டி தாத்தா தத்து எடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இது வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக கிடையாது, இருந்தாலும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால உங்கள் மூலமாக நான் செய்யக்கூடிய ஒரு சின்ன உதவி, அதனால தான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.